என் செல்ல குழந்தையே, பல முறை உன்னை தேடி வந்தும் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்காமல் சென்று விட்டாய். ஆனால் இன்று நீ நின்று என் வார்த்தைகளை கேட்க வேண்டிய நேரம் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்கே வந்தமர்ந்து விட்டேன். நிச்சயமாக என்னை தாண்டி உன்னால் செல்ல முடியாது. என்னுடைய வார்த்தைகளை உன்னால் கேட்காமல் சென்றுவிட முடியாது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒரு முறை செவி கொடுத்து கேட்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காகவே வருகின்ற இந்த தாயானவள் இப்பொழுதும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை முழுக்க முழுக்க உன்னிடம் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தின் நேரம். எந்த தருணத்திலும் இதை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த காலங்களை நீ கைவிட்டு விடக்கூடாது. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனி வருந்துவதற்கு நேரமோ காலமோ இல்லை. இனி என்ன நடக்க வேண்டுமோ அதன் மீது முழுக்க முழுக்க உன்னுடைய கவனத்தை செலுத்து. உன்னோடு உடனிருந்து நான் எப்பொழுதும் உன்னை மீட்டெடுக்க வருவேன். எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு பிரச்சனைகள் வருகின்றதோ அந்த இடங்களில் எல்லாம் நான் கை கொடுப்பேன். நிச்சயமாக உன்னை வாழ வைப்பேன். எல்லோரும் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நினைத்து சந்தோஷப்படு. நான் இருக்கும் பொழுது உனக்காக நான் எந்த சூழ்நிலையிலும் உனக்கென்று நீ கேட்ட விஷயங்களை தராமல் விட்டது கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் உன்னை வந்து சேராமல் போகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் உனக்கானது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று நமக்கு கிடைக்கவில்லையா, அதற்காக கண்ணீர் விடுவதோ அதற்காக கலங்குவதையோ விட்டுவிட்டு இது நமக்கானது இல்லை என்பதனை உணர்ந்து அடுத்தது என்னவென்று நீ கடந்து செல்ல வேண்டும். நின்று கொண்டிருந்தாயானால் உன்னை தாண்டி எல்லோரும் சென்று கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் நடக்கும் விஷயங்களை எல்லாம் கவனமாக உணர்ந்து கொண்டு அடுத்தது என்னவென்று புரிந்து கொண்டு நீ அந்த இடத்திலிருந்து மீண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் காலம் உனக்கு அத்தனையிலும் வெற்றி என்ற ஒன்றை உறுதியாக நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை எப்பொழுதுமே நான் ஏற்படுத்தி தருவேன். அதே நேரம் நான் கொடுக்கின்ற நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுவதும் அதை நீ கெட்ட நேரமாக மாற்றுவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. சொல்லப்போனால் நான் உன் முன்னால் தோன்றுகின்ற எல்லா நேரமுமே உனக்கு நல்ல நேரம்தான். அதாவது தேவையில்லாத விஷயங்கள் அந்த நேரம் உன் மனதில் தோன்றாது. அம்மா நமக்காக சொல்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக நம் வாழ்க்கையை மாற்றும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும். நம் வராகி நமக்கென சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நம்மை மேன்மைப்படுத்தும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும். நீ எண்ணியது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் என் பிள்ளை நீ யோசித்ததை எல்லாம் மறந்து தாயின் வார்த்தைகளை கேட்கின்ற நேரமும் தாயின் முகத்தை பார்க்கின்ற நேரமும் உனக்குள் தோன்றுகின்ற எண்ணங்கள் முழுக்க முழுக்க வித்தியாசமானதாக இருக்கும். முழுக்க முழுக்க அந்த நொடி உனக்கு வாழ்க்கையில் தேவையில்லாதது என்றும் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் நன்மைக்கே என்றும் உனக்கு தோன்றும். என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நான் இருக்கும் இந்த நொடிகளில் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றி என்னவென்று நான் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்துவேன் என்பதனை மறக்காதே. முழுக்க முழுக்க உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை மறக்காதே. எந்த நிமிடங்களும் எந்த நொடிகளும் உனக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் உடனிருக்கும் எல்லா நொடிப்பொழுதிலும் நீயும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட முயற்சி செய்து விட்டாயானால் உன்னுடைய முயற்சி அந்த நேரத்தில் உனக்கு மிக பெரிய அளவில் கை கொடுத்து விடும். அம்மாவும் இருக்கும் நேரம் அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிய வைக்கிறேன். தெய்வம் இருக்கிறது என்றால் அப்பொழுது நீ மிகவும் கவனமாகவும் அந்த நேரத்தில் நீ செய்யக்கூடிய விஷயங்களை மிகவும் தெளிவாகவும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். குழப்புவார்கள், உன்னை செய்ய விடாமல் தடுப்பார்கள், இது சரியில்லை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் என்னவென்றாலும் என்னை செய்யச் சொல்வது என் தாயல்லவா, எனக்கு உறுதுணையாக இருப்பது என் தாயல்லவா, அதனால் இதனை நான் சரியாகச் செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என்னவாகும் என்று எல்லாம் யோசித்து, என்னவாகும் என்றெல்லாம் சிந்தித்து, எதை எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலம் முழுக்க முழுக்க நீ உனக்கான தேவைகளை என்னவென்று புரிந்து கொண்டு அதனை நீ சரியான நொடிகளில் உன்னுடையதாக பெற்றுக்கொள்ள இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன். என்னை மீறி என் பிள்ளை நீ எதையும் செய்ய மாட்டாய் என்று. காரணம் ஏன் என்று மிக விரைவாகவே உனக்கு புரியும். எந்த நொடி பொழுதிலும் தவறான ஒரு விஷயங்களை கையில் எடுக்காமல் நீ எடுத்து வைக்கும் ஒரு அடி உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய நேர்மைக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பரிசு என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய நேர்மை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிடம் கொடுக்கும். தாமதமானாலும் நிச்சயமாக தப்பாமல் அது உனக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலைகளில் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே விட்டுவிடக்கூடாது என்பதனை மறந்து விடாதே. யாரும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயங்களையும் இன்னொருவருக்கு விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அதையெல்லாம் செய்யக்கூடிய மனநிலை உனக்கு இருக்கின்றது. இன்னொருவருக்கு ஒன்றை கொடுத்துவிட்டு நீ ஒன்றுமில்லாமல் நிற்கக்கூடிய மனநிலை உனக்கு இருக்கின்றது. இதையெல்லாமுமே நீ கொஞ்சம் கொஞ்சமாக கடக்க வேண்டும். இதையெல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தாண்டி வர வேண்டும். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும். இனிமேலும் இது இப்படியே இருந்துவிடக்கூடாது. இத்தனை காலமும் நடந்து முடிந்தது எல்லாமும் முடிந்ததாக இருக்கட்டும். இனி உனக்கென நடக்கக்கூடிய விஷயங்கள் முழுக்க முழுக்க இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நான் உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் முழுக்க முழுக்க அது உன்னுடைய வெற்றியை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தேவையில்லாமல் நீ இத்தனை நாளும் கலங்கியது போதும். காரணமில்லாமல் இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பதறியது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான தீர்வுகள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்பிருந்தது போல இல்லை, இப்பொழுது எல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வரும் நேரம். நீ அதை கவனிக்காமல் செல்கின்றாய் அல்லது கவனக்குறைவாக இருந்து விடுகின்றாய். நமக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகிறது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் யார்தான் நம்புவது என்று சற்று சிந்தித்து பார். உன்னை நீ நம்பு, உன்னால் முடியும் என்பதனை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல எல்லாவற்றையும் நீ பெறத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகியானவள் உனக்காகவே எந்த இடத்திலும் கை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் இந்த நேரம் நீ அத்தனை விஷயங்களிலும் கவனமாக முன்னின்று உன்னுடைய வெற்றியை அங்கே உறுதிப்படுத்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சொல்லச் சொல்ல எல்லாமும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் மனத்தெளிவை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்புகின்ற வெற்றியை நீ பெறக்கூடிய காலம். இனிமேலும் நீ எதற்கும் பதறாத நேரம். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு எதிராக செய்த சதியெல்லாம் விலகி உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது எல்லாம் கண்கலங்கி நிற்க வேண்டிய ஒரு நிலை உருவானதோ, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்த வேண்டிய ஒரு நிலை உருவானதோ, அதையெல்லாம் எண்ணி இனிமேலும் நீ கலங்க வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கும்படி நான் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரமும் உனக்கு வெற்றி என்பது மன உறுதியோடு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் அஞ்சிடாமல் இரு. உன்னோடு உடன் வரும் இந்த தெய்வம் எப்பொழுதும் உன்னை வழிநடத்தும். மேலும் மேலும் பல சந்தர்ப்பங்களை உனக்கு என்னவென்று உருவாக்கி கொடுத்து நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
காரணமில்லாமல் எதுவுமே இங்கு நடக்கவில்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். தேவையில்லாத விஷயங்கள் எதையும் நீ தொடவில்லை என்றால் நீ எதற்குமே இனி பயப்பட வேண்டாம். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் இனி ஒருபோதும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். நான் இருக்கும் காலம் இனி என்னாலும் உனக்கு உன்னை யாரென்று முதலில் அடையாளம் காண்பித்து கொடுக்கும். எதையெல்லாம் உன்னால் செய்ய முடியும் என்ற நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். நீ எந்த இடத்தில் தவறுகிறாயோ, எந்த இடத்தில் உன் வாழ்க்கையை விடுகிறாயோ, அதை எல்லாமும் விட்டு இனி உனக்கான நேரத்தை உள்ளபடி உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னால் நிச்சயமாக வாழ முடியும். எந்த நிலையிலும் உன்னால் வாழ்ந்து காட்ட முடியும். இதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உனக்கென்று நான் சொல்லும் இந்த பாடங்கள் அத்தனையையும் கற்றுக்கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அதிர்ஷ்டங்களை என்னவென்று நீ புரிந்து கொள். அதிர்ஷ்ட நேரம் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பு. எதிர்பாராத பல விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ நம்பு. மீண்டும் மீண்டும் உனக்கான தருணங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னை நான் மீட்டெடுக்க வருகின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளும் நான் உன்னோடு வரக்கூடிய இந்த தருணம் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தது என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே உன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நிலைமை உனக்கு வந்துவிட்டது. உன் கைகூடி வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நாளும் என் பிள்ளையினுடைய வெற்றியை நான் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுப்பேன். எந்த நாளும் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி கொடுப்பேன். ஆனால் அதற்கு நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். விடியும் பொழுதிலேயே முகத்தை உம்மென்று வைத்து கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து இந்த நாளை நீ தொடங்கிட வேண்டும்.
தேவையில்லாமல் எதை எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தாமல் உனக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாம் நீ உன்னிப்பாக என்னவென்று கவனித்து பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்ன தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எண்ணிய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஈடேறும் நேரம் நாம் எந்த நிலையிலும் நம் மனதை தளர விட்டு விடக்கூடாது என்பதில் நீ முழுக்க முழுக்க கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே உன் தாயினுடைய அன்பினால் உன்னால் எதையும் நிச்சயமாக சாதித்து விட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி தருகின்ற விஷயங்களினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி உன்னால் பயணிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு நல்லதுதான் என்றுமே உன்னை தொடரும். நான் இருக்கும் வரை வெற்றிதான் எப்பொழுதும் உன்னை தொடரும். அது வரையிலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தி நிற்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக மனம் குழம்பி தவிக்காதே. உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்திவிட நான் முன்னிற்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ ஆசைப்படுவதை எல்லாமும் உனக்கு நடத்திடும் என்பதனை நீ மறக்காதே. நல்லதை நான் தருவதை நீ இல்லை என்று எப்படி மறுக்க முடியும்? இல்லை என்று தான் எப்படி உன்னால் சொல்லிவிட முடியும்? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை என்னவென்று உனக்கு உருவாக்கி தருமல்லவா? அடுத்த நிலைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? வாழ்க்கையை உன்னால் நம்பிக்கையோடு வாழ முடியும் என்ற எண்ணத்தை உனக்கு கொடுக்கும் அல்லவா? அப்பொழுது அதை பற்றி கொண்டு நீ மேலேறி வந்துவிட வேண்டும். அதை பிடித்து கொண்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக முன்னேறி வந்துவிட வேண்டும். இனி எந்த நேரமும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. இனி எந்த நேரமும் உனக்கான தருணங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு அத்தனை வெற்றிகளையும் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ ஒருபோதும் கலங்காதே. யார் எதை விட்டு கொடுத்தாலும் சரி, நீ ஒருபோதும் இதையெல்லாம் நினைத்து பதறாதே. உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை எப்பொழுதும் ஆனந்தப்படுத்தும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. நடப்பது நல்லதற்கு என்பதனை நீ ஏற்றுக்கொள்ளும் காலம் வந்துவிட்டது.
உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன் சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். மனது என்ன நினைத்தாலும் சரி, அந்த இடத்தில் உனக்கு வேண்டியதை எல்லாமும் அது உனக்கு தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனம் தடுமாறாமல் இருந்தாயானால் உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனது உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த விஷயங்கள் இனிமேல் உன்னை நிம்மதியோடு வாழச் சொல்லும். என் பிள்ளையே, விடியும் பொழுதை நீ நல்ல பொழுதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று செவ்வாய்க்கிழமை, சந்திர தரிசனத்தினுடைய நாள். அதே நேரம் இன்று செவ்வாய்க்கிழமை கந்தனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் தெய்வங்களின் பார்வை நம் மீது இருக்கிறது என்ற எண்ணத்தோடும் நீ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த விஷயம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கை கொடுத்து உனக்கு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கான தேவைகளை உனக்கு என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை மறக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு நிலைகளையும் இது இந்த வாழ்க்கையில் உனக்கென சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம் உனக்கு எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை கொடுத்து அது வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. கலங்கிடாது எதையும் எதிர்கொள், வெற்றி என்றும் உனதாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.